நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளம் அதிகரிக்க புதனை வந்து நம்ம புதன் கல்வி செல்வம் எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானை நம்ம வந்து நம்ம பர்த் சார்ட்ல, அதாவது ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி கல்வி கேள்விகளில் சிறந்து வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது பச்சை நிற சோப்பு பயன்படுத்துங்க குளிக்கும் போது. அது போலவே நீங்க வந்து குளிக்கிற தண்ணியில ஏலக்காய நுணுக்கி போட்டு பொடி பண்ணி பாத்ரூம்ல வச்சிருங்க. டெய்லி அந்த உப்பு கல்லுப்பும் இந்த ஏலக்காய் பொடியும் போட்டு குளிச்சுக்குங்க. குளிக்கிற சோப்பு வந்து பச்சை நிறமா இருக்கட்டும். உங்களுக்கு புதனோட ஆதிக்கம் அதிகமாகிறதுக்கும் புதன் பகவானோட பரிபூர்ணமான அருள், கல்வி கேள்விகள் சிறந்து செல்வ வளம் பெருகுவதற்கு இது ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நற்பவி.